வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது இன்று பல இடங்களில் பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு வந்து இணையதளங்களிலே வந்து கொண்டிருக்க ஒரு ஒரு விடயம், ஏர் இந்தியாவின் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் சென்ற இந்த போயிங் போயிங் விமானத்தை பற்றிய நான் சகல இணையதளங்களிலும் வந்து கொண்டு பெரிய பார்த்திருப்பீர்கள். அதாவது நீங்கள் கூடியவர்கள் சமர் சமர் ஜூலை மாதம் வருகின்றது, வேறு நாடுகளில் பயணம் செய்வதற்கான விமானங்களை நீங்கள் புக் பண்ணியிருப்பீர்கள் எங்களுமோ வேறு வேறு நிறுவனங்களுமோ இல்லை நேரடியாக ஆன்லைன். ஆகவே நீங்கள் இந்த இணையதளங்களில் செல்லும்போது இந்த விமானம் விழுந்ததா, அந்த விமானம் விழுந்ததா, இது என்ன நடக்கின்றது, பயணம் செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறியுடைய உங்களுக்கு இருக்கலாம். அதாவது போயிங் விமானம் என்றால் என்ன? இந்த போயிங் என்று சொல்றது போயிங் கொமர்ஷியல் ஏர்பிளேன், அதாவது அமெரிக்காவில் உள்ள இந்த அமெரிக்கன் போயிங் நிறுவனமே இந்த போயிங் விமானங்களை த தயாரிக்குது. இப்பொழுது தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து இந்த போயிங்கில் வந்து ஏர்பஸ் முந்நூற்றி ஒன்றிலிருந்து முந்நூற்றி அறுபத்தேழு வரையில் இந்த விமானங்கள் இருக்கின்றன. இது வந்து இந்த விமானங்களில் இப்போ கிட்டத்தட்ட முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்குது. இதை விட இன் இனி தற்பொழுது கிட்டத்தட்ட போயிங் ட்ரிபிள் செவன் ஏழு ஏழு என்ற விமானங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது வந்து நீங்கள் விமானங்கள் இப்போ டிவியில் போய் பாருங்கள், உங்களுக்கு அப்படியான ஒரு விமானம் கிடைத்திருந்த போயிங் ட்ரிபிள் செவன் ஏழு ஏழு என்ற விமானம் இருந்தால் அது வந்து பெரிய வடிவமைப்பில் நீண்ட நீண்ட தூரமும் அகலமும் மற்றது பெரிய சிலு சில் ராத்திரி சில்லுகளை கொண்ட மிகப்பெரிய விமானம். அது மட்டுமின்றி புதிய முறையில் வடிவமைக்கப்பட்ட இந்த விமானம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு விமானங்கள் அறுபது அறுபத்தி அறுபது நாடுகள் இந்த விமானங்கள் ஓட செய்திருக்கின்றன. அதில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு விமானங்கள் டெலிவரி செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த விமானம்ன்றது உள்ளுக்கு வந்து அகலமான சீட்டுகள், இருக்கக்கூடிய வசதிகள், வைஃபை இயல் வந்து புதிய முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பலவிதமான இதுகளை கொண்டால் இந்த விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி இந்த இந்த விமான சேவையானது, அதாவது போயிங் கொமர்ஷியல் ஏர்பிளேன்ன்றது எட்டு மிகப்பெரிய விமான விமான நிறுவனங்களோடு சேர்ந்து தயாரிக்கப்பட்டதுதான் இந்த விமான சேவை, போயிங் விமானம். இந்த போயிங் விமானம் வந்து இப்பொழுது அதை கேட்டிருக்க என்ன போயிங் விமானம், அதாவது போயிங் விமானம் என்பது மிக சிகரை கொண்ட ஒரு தயாரிப்பாகவே இந்த விமானம் இருக்கின்றது. அது அமெரிக்காவில் உலகத்துள்ள அறுபது நாடுகள், அதாவது அறுபது நாடு உள்ள பெரிய பெரிய நாடுகள் தான் இந்த போயிங் விமானங்கள். அது விலைகளும் கூட, அதனால் அந்த விமானங்களை கொள்வனவு செய்கிறார்கள். உதாரணத்துக்கு போயிங் விமானங்கள் கொள்வனவு செய்வது Emirates, Qatar, Singapore Airlines, Swiss, இப்படி கனடா, இப்படியான மிகப்பெரிய நாடுகள் தான், அறுபது நாடுகள் தான் இந்த போயிங் விமானங்களை தங்கள் பயணிகள் பாதுகாப்பு கருதி இந்த விமானங்களை அவர்கள் கொள்வனவு செய்கிறார்கள். இந்த போயிங் விமானங்கள் இன்று ஏர்கிராஃப்ட் ஏர் இந்தியா, அது ஒரு போயிங் விமானம், அது விழுந்தது. அதில் என்ன பிரச்சனை, என்ன டெக்னிக்கல் சம்பந்தமோ, யாருடைய பிரச்சனை யாருக்கும் தெரியாது. இப்பொழுது இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முதல் வந்திருந்தார்கள் ஏர் இந்தியா. அதாவது நாங்கள் இவ்வளவு காலமும் சூரத்திலிருந்து கிளம்பிய ஒன்று ரெண்டு விமானங்கள் தான் நாங்கள் சேவையில் வைத்திருந்தோம். ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தேழு விமானங்கள் புது விமானங்கள் கொள்வனை செய்ததாகவும், அந்த புது விமானங்கள் ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெளிநாட்டு விடுவதாகவும் சொல்லியிருந்தார்கள். விலைகளை குறைப்பு. அப்போ இப்பொழுது என்ன இதன் பிறகு பல பேர் ஸ்ரீலங்கா செல்வதற்கு, சிங்கப்பூர் வருவ நாடுகள் செல்வதற்கெல்லாம் விமானங்கள் பெற்றிருந்தார்கள். பருந்து இந்த விமானம் விழுந்த பிறகு அணிந்த பிரச்சனை கிடைக்க என்ன செய்வது, டிக்கெட்டை மாற்றுவதா கொள்வதா என்று நான் சில விஷயங்களை அவருக்கு அவர்ந்து நீங்கள் டிக்கெட்டை மாற்றலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, மாற்றி உங்களுக்கு காசு கிடைக்கும். ஆனால் சில விஷயங்கள் இருக்கணும். கிட்டத்தட்ட அதாவது உலகத்தில் உலகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் விமானங்கள் ஒரு நாளைக்கு பறக்கின்றன. அதில் சரக்கு விமானங்கள், மிலிட்டரி விமானங்கள், வர்த்தக விமானங்கள், மற்ற அதாவது பிரிவா ஜெட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் விமானங்கள் ஒரு நாளைக்கு பறக்கின்றன. அதோட ஒரு நாளைக்கு ஒரு கோடி மக்கள் இந்த விமானங்கள் பயணம் செய்கிறார்கள். ஒரு கேள்வி ஒன்று என்ன சொன்னால், அதே போல தான் இங்கே நாங்கள் ஒரு இடத்தோடு இன்னொரு இடத்துக்கு போகும்போது நாங்கள் எங்கள் வாகனங்களை பயன்படுத்துகிறோம். சில நேரங்கள் ஒரு நாளைக்கு எத்தனையோ மெயின் ரோடு அவுட்டர் பாலம் இருக்கின்றன, சூரிச்சு பாச எவ்வளவோ இருக்கின்றன. அந்த நேரங்களில் ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆயிரம் லட்சம் வாகனங்கள் போய் வருகின்றன. வேலை சம்பந்தமாக போகிறார்கள், வேறு சம்பந்தமாக பேசுகிறார்கள், குடும்பங்களை சந்திக்க போகிறார்கள். இப்படி இடத்துல ஒன்று ரெண்டு விபத்துக்கள் நடக்கத்தான் செய்கின்றன. அது சில நேரங்கள் நேற்று ஒன்று பார்த்தேன், பாசலில் உள்ள பாசல் லேண்டில் ஒரு குகையில் அங்கேருந்து வானத்திலிருந்து இங்கிருந்து போனவர் வான அதாவது டெலிவரி வானத்தை மோதிக்கிறார். மோதின இடத்தில் மோதினவர் அந்த இடத்திலே வைத்தியம் செய்து உடனே காலமாகிவிட்டார். மற்ற மற்றவர் ஆஸ்பத்திரி அனுமதிக்கப்பட்டார். எப்போ எங்கே என்ன நடக்கும்னு அது யாருக்கும் தெரியாது. ஆகவே இந்த போயிங் விமானங்கள் என்றைக்கும் பாதுகாப்பானவை. நாங்கள் சொன்ன மாதிரியே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லட்சம் விமானங்கள் பறக்கின்றன. அதே போல் ஒரு கோடி மக்கள் பயணம் செய்கிறார்கள். இதில் மாதங்களில் உண்டோ ரெண்டு சில தவறுகள் நடக்கின்றன, விமானங்கள் சில பேர் சில பிரச்சனை நடக்கின்றது. அப்படிங்கிற பிரச்சனையும் இருக்குது, இருபது இருக்கக்கூடிய நடக்கிறது. அதே போல் இன்று இந்த போயிங் விமானத்தில் இப்போ இந்த டபுள் ட்ரிபிள் செவன் என்பது முன்னூற்றி ஒரு ஆட்களிலிருந்து முன்னூற்றி அறுபத்தி எட்டு பயணிகள் வரை நீங்கள் பயணம் செய்யக்கூடியது. மற்றது அதில் கன புதுவிதமான டெக்னிக்களை கொண்ட விமானம் தான் இந்த போயிங் ட்ரிபிள் செவன் ஏழு ஏழு என்பது. ஆகவே நீங்கள் போயிங் விமானங்களை நம்பி நீங்கள் பயணம் செய்யக்கூடிய இருக்கும். ஏனென்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய, அது அமெரிக்க நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம் ஆகும் என்பதை இங்கே நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே. மீண்டும்.